திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. கோட்டூர் கீழ்கொல்லை வட்டம் பகுதியில் 20க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில் தனியாருக்கு சொந்தமான சொகுசு விடுதியில் இருந்து கழிவுநீர் வெளியேறுவதால் அருகில் இருக்கும் விவசாய நிலங்களில் கழிவுநீர் கலப்பதால் விவசாய பயிர்கள் கருகுவதாகவும், விவசாயத்தில் கழிவுநீர் துர்நாற்றம் வீசுவதாகவும், விவசாயிகள் நிலங்களில் வேலை செய்யும் பொழுது விவசாயிகளுக்கு கால் அரிப்பு மற்றும் பல்வேறு நோய்கள் பரவி குழந்தைகளுக்கு ஜுரம், காய்ச்சல் போன்ற வியாதிக்கு ஆளாகி வருவதாகவும், குடித்தண்ணீரில் கழிவுநீர் கலப்பதால் துர்நாற்றம் வீசி குடித்தண்ணீரை பயன்படுத்த முடியாமல் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் மலைவாழ் மக்கள், விவசாயிகள் கடும் வேதனை அடைந்துள்ளனர். இது குறித்து பல்வேறு முறை அதிகாரிகளுடன் முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று மலைவாழ் மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது.